கன்னை வச்சுக்கிட்டு யாரையோ ஷூட் பண்றதுக்கு ரெடியா இருக்கான். இந்த பையனோட பேரு ரஃபேல். இந்த சின்ன வயசுல இவன் கையில கன்னை தூக்குறதுக்கு என்ன ரீசன்? அதோட இந்த பையனோட video ஒன்னும் பிளே ஆகுது. என்னோட பேரு ரஃபேல். இந்த வீடியோவை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மேபி நான் இறந்து கூட போயிருக்கலாம். நான் எங்க போனாலும் போலீஸ் என்ன தடுத்துக்கிட்டே இருக்காங்க, என்ன கொல்ல ட்ரை பண்றாங்க. நான் ஒரு சின்ன பையன், ஆனா எனக்கும் ஒரு பெரிய அரசியல்வாதிக்கும் பிரச்சனை. இவ்வளவு பெரிய ப்ராப்ளத்துல நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் மாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் ஜோஸ் ஏஞ்சலோன்ற ஒருத்தரும் அவரோட பர்ஸும் தான். எப்படின்னு இந்த ரஃபேல்ன்ற பையன் ஒரு சின்ன பர்ஸ்னால அவனோட லைஃபே எப்படி தலைகீழா மாறுச்சுன்ற விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறான். இவரோட பேரு தான் ஜோஸ் ஏஞ்சலோ. இவர் ஒரு சமாதி கிட்ட இருக்காரு. ரீசெண்டா இறந்து போனா அவரோட பொண்ணோட சமாதி தான் அது. இந்த ஜோஸ் ஏஞ்சலோவுக்கு அவரோட பொண்ணுனா அவ்வளவு பிடிக்கும். ஆனா இப்ப அவ இறந்து போயிட்டால, அதனால ரொம்ப சோகமா இருக்காரு. அதுக்கப்புறமா அவரோட வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆனா அவரோட வீட்டுக்கு கீழே லைனா நிறைய போலீஸ் கார்லாம் வருது. இதை பார்த்த உடனே ஜோஸ் ஏஞ்சலோ சில முக்கியமான பொருளெல்லாம் அவரோட பர்ஸ்ல எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே ஜன்னல் வழியா பைப்பை பிடிச்சி கீழே இறங்கி எஸ்கேப் ஆகி ஓடுறாரு. ஆனா பின்னாடியே போலீஸ் அவரை திரட்டிக்கிட்டே வராங்க. பத்தாததுக்கு கன்னாலேயே ஜோஸ் ஏஞ்சலோடைய கால்லயே ஷூட் பண்ணிடுறாங்க. இவரால இதுக்கப்புறம் ஓடவும் முடியாது. நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த பர்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அப்படியே அந்த பர்ஸை வெளியே தூக்கி போட்டுடுறாரு. அது ஒரு குப்பை வண்டியில போய் விழுது. சோ போலீஸும் வந்து ஜோஸை அடிச்சு அவரை அரெஸ்ட் பண்றாங்க. அதோட அவரோட பர்ஸ் ஒரு குப்பை வண்டியில தான் போகுதுன்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இப்ப இவங்க ஒரு பில்டிங்ல இருக்கிறதுனால குப்பை வண்டியை ஃபாலோ பண்ண முடியல. அது ரொம்ப வேகமா போயிடுது. அந்த குப்பை வண்டி நேரா ஒரு குப்பை கிடங்குக்கு போகுது. அங்க பார்த்தா மலை மாதிரி நிறைய குப்பைங்க. அந்த இடத்துல நிறைய ஏழைகளும் வேலை செய்யறாங்க. அவங்க வேலை என்னன்னா, இந்த குப்பையில பிளாஸ்டிக் பொருள் இருந்தா அதை தனியா எடுத்து வைக்கணும், அதை ரீசைக்கிளுக்கு அனுப்பணும். அதுதான் அவங்க வேலையே. அந்த பர்ஸ் இருக்கிற இந்த குப்பை வண்டியும் அந்த இடத்துக்கு வருது. அப்படியே குப்பைலாம் கீழே கொட்ட ஆரம்பிக்குது. அந்த குப்பையில பிளாஸ்டிக் பொருள் இருக்கான்னு பாக்குறதுக்கு நிறைய பேர் அங்க இருக்காங்க. அதுல ஒருத்தன் தான் ரஃபேல் என்ற இந்த பையன். வழக்கம் போல குப்பையை கலரிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க ஒரு பர்ஸ் கிடைக்குது. இந்த ஜோஸ் ஆஞ்சலோடைய பர்ஸ் தான் அது. சோ ரஃபேலோ அந்த பர்ஸ் எடுத்து லைட்டா ஓபன் பண்ணா உள்ள கொஞ்சம் பணம் இருக்கு. ஐயோ, இன்னைக்கு நமக்கு லாட்டரி அடிச்சிருச்சு போலயே. உடனே இந்த ரஃபேல் அவனோட ஃப்ரெண்ட் ஒரு பையன் கார்டோ, டேய் சீக்கிரமா வாடா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு ரெண்டு பேரும் தனியா உட்காந்துக்கிட்டு, டேய் குப்பையை கலரிக்கிட்டு இருக்கும்பொழுது எனக்கு ஒரு பர்ஸ் கிடைச்சது, அதுக்குள்ள காசும் இருந்தது, அந்த காசை நம்ம ஆளுக்கு பாதி எடுத்துக்கலான்னு பிரிச்சு எடுத்துக்கிறாங்க. காசை வாங்கின உடனே அந்த கார்டோன்ற பையன் சேர்றா நான் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு அங்கிருந்து போயிடுறான். இந்த ரஃபேல் மட்டும் அந்த பர்ஸ்ல இன்னும் வேற என்னென்னலாம் இருக்குன்னு செக் பண்ணும்பொழுதுதான் ஜோஸ் ஆஞ்சலோடைய ஐடி கார்டு ஒண்ணு இருக்கு. அப்புறம் மிட்டாய் மாதிரி ஒண்ணு இருக்கு. ரஃபேல் அதான் வாயெல்லாம் கடிக்கிறான். பார்த்தா அது ஒரு சாவி. அப்புறம் ஒரு பிளிப் புக் இருக்கு. அதுல ஜோஸ் ஆஞ்சலோடைய பொண்ணோட போட்டோஸ் தான் நிறைய இருக்கு. அப்புறம் ஒரு கேலண்டர் இருக்கு. அதுல ஜூன் பதினேழு மட்டும் ரவுண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் நிறைய அனிமல்ஸ் நம்பர்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு அனிமல் லாட்டரியும் இருக்கு. அந்த ஜோஸ் ஏஞ்சலோ ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் இந்த பொருள் எல்லாம் அவரோட வாலெட்ல வச்சிருக்காரு. போலீஸ் கிட்ட கிடைக்கூடாதுன்னு தூக்கி போட்டாரு. இப்ப அது ரஃபேல் கிட்ட கிடைச்சிருக்கு. ஆனா இதெல்லாம் என்னன்னு ரஃபேலுக்கு சுத்தமா ஐடியாவே இல்ல. இந்த நேரத்துல போலீஸ் கிட்ட மாட்டின ஜோஸ் ஆஞ்சலோவை ஒரு பெரிய போலீஸ் மோசமா அடிச்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த போலீஸோட பேரு ஃப்ரெட்ரிகோ. எங்க பாரு ஜோஸ் ஏஞ்சலோ, எனக்கு தேவையெல்லாம் அந்த பணமும் முக்கியமா அந்த நோட்டும், ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு அது எங்க இருக்கு. ஆனா ஜோஸ் ஏஞ்சலோ வாயை திறக்கிற மாதிரியே இல்ல. அப்ப இந்த போலீஸ் ஆபீசர் ஃப்ரெட்ரிகோவுக்கு ஒரு பெரிய அரசியல்வாதி கால் பண்றாரு. யோ எலெக்ஷன் வரப்போகுது, இந்த நேரத்துல எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னு வச்சுக்கேன் அவ்வளவுதான், மொத்தமா எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும். சார் நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, பணத்தையும் நோட் புக்கையும் நான் உங்களுக்கு திரும்ப கொண்டு வந்து தரேன் அப்படின்னு ஃப்ரெட்ரிகோ அந்த அரசியல்வாதி கிட்ட சொல்லிட்டு இங்க ஜோஸ் ஏஞ்சலோவை போட்டு அடிக்கிற அடியில அவரு செத்தே போயிடுறாரு. அவ்வளவுதான், ஜோஸ் ஏஞ்சலோ கிட்ட இருந்து எந்த இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிடைக்காது. சோ ஃப்ரெட்ரிகோ ஜோஸ் ஏஞ்சலோடைய பர்ஸை கண்டுபிடிக்கணும். ஏன்னா அதுல ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஆனா அந்த பர்ஸ் குப்பை வண்டியில விழுந்து குப்பை கிடங்குக்கு போயிடுச்சு. சோ அந்த இடத்துக்கு போகலான்னு ஃப்ரெட்ரிகோ கிளம்புறாரு. இந்த நேரத்துல அந்த குப்பை கிடங்குக்கு பக்கத்துலயே ஒரு ஏரியா இருக்கு. அங்க வாழ்றவங்க எல்லாருமே ஏழைகள் தான். ஆனா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அங்க ஒரு ஃபாதரும் இருக்காரு. சோ அந்த ஏரியா ஃபுல்லாவே ஃபாதருக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. அப்புறம் ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்க பேரு ஒலிவியா. இங்க இருக்கிற ஆதரவற்ற குழந்தைகள் எல்லாருக்குமே படிப்பை சொல்லி தர்றது தான் இவங்களோட முக்கியமான வேலையே. அங்கதான் ரஃபேலும் இருக்கான். ஒலிவியா ரஃபேல் கிட்ட இது என்ன அனிமல் சொல்லு பாக்கலான்னு ஸ்னேக்க காட்டுறாங்க. இந்த பையனுக்கு இங்கிலீஷ் வரது ரொம்ப டவுட் ஆச்சே. ஸ்னேக்க பார்த்துட்டு ஸ்நாக்ஸ்னு சொல்ல உடனே அங்க கார்டோ வரான். ஸ்நாக் தானடா, அதோ நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கொண்டு போன காசு எல்லாத்துக்கும் நொறுக்கு தனியா வாங்கிட்டு வந்திருக்கான். பத்தாததுக்கு கோழிக்கறியை வாங்கிட்டு வந்திருக்கான். அதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லேடி கிட்ட கொடுத்து சமைக்க சொல்லிட்டு இவனுங்க ஜாலியா குளிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ அந்த ஏரியாக்குள்ள போலீஸ் வருது. அங்க இருக்கிறவங்க கிட்ட ஒரு பர்ஸ காணோம், கண்டுபிடிச்சு கொடுத்தா இருபது டாலர் தரோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஃப்ரெட்ரிகோவும் அப்படியே ஓரமா வந்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. அங்கதான் நம்ம ரஃபேலும் கார்டோவும் இருக்காங்க. போலீஸ்கார் போலீஸ்கார் என்ன ஒரு போட்டோ எடுங்களேன்னு கார்டோ போஸ்ட்லாம் கொடுக்குறான். அவரும் போட்டோ எடுக்கிறாரு. ஆமா எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ஒரு பர்ஸ் ஒண்ணு காணோம், ரொம்ப முக்கியமான பர்ஸ் அது. ஓ அப்படியா, சரி அதை கண்டுபிடிச்சு கொடுத்தா எவ்வளவு தருவீங்க? ஒரு ஆயிரம் டாலர் தருவேன்னு ஃப்ரெட்ரிகோ சொல்ல இவனுங்க வாய பொளக்குறானுங்க. ஆனா ரஃபேலுக்கு அந்த பர்ஸ போலீஸ் கிட்ட கொடுக்கணும்னு சுத்தமா விருப்பமே இல்ல. அதனால அந்த பர்ஸை பத்தி அவனுங்க பேசவே இல்ல. அந்த ஃப்ரெட்ரிகோவும் நாளைக்கு நான் வருவேன்டா, அதுக்குள்ள பர்ஸை கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் டாலர் தரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போகலான்னு பொழுதுதான் இந்த ரஃபேலும் கார்டோவும் ஒரு லேடி கிட்ட கோழிக்கறியை கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த லேடி சமைக்கிறதுக்கு முன்னாடி ஏண்டா முழு கோழிக்கறி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, ஏதுடா அவ்வளவு காசுன்னு கத்துறாங்க. இத போலீஸ் ஆபீசரான ஃப்ரெட்ரிகோவும் கேட்டுடுறாரு. அவருக்கு இந்த பசங்க மேல டவுட்டும் வருது. சிரிச்சுக்கிட்டே எதுவும் கண்டுக்காம அங்கிருந்து போயிடுறாரு. இந்த பசங்களும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த கார்டோன்ற பையன் ரஃபேல் கிட்ட, டேய் அந்த பர்ஸை கொடுத்துடலாம்டா, நாளைக்கு நமக்கு ஆயிரம் டாலர் கிடைக்கும், அதை வச்சு நம்ம ஜாலியா இருக்கலாம். அதெல்லாம் வேணாம்டா, பர்ஸ் நம்ம கிட்டே இருக்கட்டும். ஆனா அது நம்ம கிட்ட இருந்தா வேல்யூவே இல்லடா, போலீஸ்காரங்க கிட்ட கொடுத்தா காசு தருவாங்கல்ல. அட இந்த பர்சன் நாளைக்கு நம்ம கொடுத்தா ஆயிரம் டாலர், இன்னும் ஒரு நாள் போச்சுன்னா ரெண்டாயிரம் டாலர்னு அதிகமாகும்ல. நீ சொல்றதும் கரெக்ட் தான், ஆனா அது வரைக்கும் இந்த பர்ஸை நம்ம பத்திரமா வச்சிருக்கணுமே. அட அதான் நம்ம ரேட் இருக்கான்ல, அவனை பார்க்க போலான்னு சாக்கடெல்லாம் போற ட்ரைனேஜுக்குள்ள அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா அந்த ட்ரைனேஜுக்குள்ள ஒரு பையன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். இந்த பையனோட பேரு தான் ரேட்டு. இந்த ட்ரைனேஜுக்குள்ளதான் அவன் வாழறான். ஏன்னா அவனுக்கு அப்பா அம்மானு யாரும் கிடையாது. உடம்புல ஒரு வித்தியாசமான தோல் நோய் வேற வந்திருக்கு. அதனால யாருமே கிட்ட சேர்க்கவே மாட்டாங்க. அதனால ட்ரைனேஜுக்குள்ளேயே வாழ்ந்து இந்த ஏரியாக்குள்ள இருக்கிற எல்லா இடமும் இந்த ரேட்டுக்கு தெரியும். ஏன்னா ரோட்ல தான் நம்ம சிக்னல்ல நின்னு நின்னு போனோம். ஆனா ட்ரைனேஜ் வழியா போனா பத்து நிமிஷத்துல எங்க வேணாலும் போயிடலாம். சோ அந்த ரேட்டு கிட்ட வந்து இவனுங்க அந்த பர்ஸை தூக்கி போடுறாங்க. அவனும் அந்த பர்ஸை ஓபன் பண்ணி உள்ள இருந்த காசு எங்க, அதை நாங்க செலவு பண்ணிட்டோமே, ஏண்டா உள்ள இருந்த காசெல்லாம் எடுத்து செலவு பண்ணிட்டு இப்ப வெறும் பர்ஸை எடுத்து எனக்கு கொடுக்குறீங்களா? உடனே ரஃபேலும் டேய் அந்த பர்ஸுக்கும் விலை இருக்குடா, அந்த பர்ஸை நம்ம திரும்ப கொடுத்தா நமக்கு காசு தருவாங்க, அந்த காசுல ஒரு பங்கை உனக்கு தரோம் அப்படின்னு சொல்ல அந்த ரேட்டுன்ற பையன் ஒத்துக்க மாட்டான். ஏண்டா நான் தான் அந்த பர்ஸை பத்திரமா வச்சிருக்கிறது, எனக்கு பாதிக்கு பாதி வேணும். ஆனா கார்டோவும் ரஃபேலும் இது வேலைக்காகாதுன்னு அங்க இருந்து பர்ஸ் எடுத்துக்கிட்டு போகலான்னு பொழுதுதான் பர்ஸ்குள்ள ஒரு சாவி இருக்கும்ல, அந்த சாவியை அந்த கார்டோ ஆட்டையை போட்டு டேய் எனக்கு தெரிஞ்சு போலீஸ் இந்த பர்ஸை ஏன் தேடுறாங்கன்னா இந்த சாவிக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பாக்குற ரஃபேல், அட பாவி சாவியை சுட்டியா ஒழுங்கா குடுறா. அட இருங்கடா, இந்த சாவியை எங்க போடுறதுன்னு எனக்கு தெரியும்டா. போலீஸ் கிட்ட பர்ஸை கொடுத்து கொஞ்சோண்டு காசு வாங்குறதுக்கு இந்த சாவியை கொண்டு போய் அதோட இடத்துல போட்டோம்னா அங்க நிறைய பணம் இருக்க வாய்ப்பு இருக்குல்ல, வாங்கடா போலான்னு. அடுத்த நாளே இந்த ரேட்டு ரஃபேலையும் கார்டோவையும் இந்த சாவிக்கான லாக்கர் எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கான். ஆனா வெளியே தான் இந்த கேங்ஸ்டர் தொல்லை ஏரியா தொல்லைன்னு பார்த்தா ட்ரைனேஜுக்குள்ளேயும் சில பேரு இது என்னோட ட்ரைனேஜ், உள்ள போகணும்னா கப்பம் கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறானுங்க. நம்ம ரேட்டும் எப்படியோ பேசி சமாளிச்சு அங்கிருந்து மூணு பேரும் வேகமா ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட போறாங்க. அங்க மக்களுக்காக நிறைய லாக்கர்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல ஒரு லாக்கரோட சாவி தான் இது. என்ன லாக்கர்னு இந்த பசங்களுக்கு தெரியும், ஏன்னா சாவில நம்பர் போட்டிருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா அந்த பசங்க அழுக்கு துணியை போட்டிருக்கானுங்க. போயிட்டு லாக்கரை ஓபன் பண்ணும்பொழுது அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் சந்தேகப்பட்டு இந்த பசங்களை பிடிச்சி அடிப்பாங்க. அதனால ஃபர்ஸ்ட் அங்க இருக்கிற போலீஸ வேற பக்கமா திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்பொழுது கார்டோ வெளியே போயிட்டு அங்க இருக்கிற ஒரு லேடியோடைய பர்ஸை திருட ஆரம்பிக்கிறான். இதை அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் பாக்குறாங்க. உடனே கார்டோ தெரிச்சுக்கிட்டு ஓட பின்னாடியே போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க. இப்ப லாக்கர் கிட்ட யாரும் இல்ல. இந்த கேப்பை யூஸ் பண்ணி ரஃபேலும் அந்த ரேட்ன்ற பையனும் போயிட்டு கரெக்டா அந்த லாக்கரை ஓபன் பண்றாங்க. உள்ள பார்த்தா பணம்லாம் இல்ல, ஒரு லெட்டர் இருக்கு, அவ்வளவுதான். அட என்னடா இப்படி ஆயிடுச்சு, சரி பரவாயில்லன்னு லெட்டர் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து தெரிச்சுக்கிட்டு ஓடுறானுங்க மூணு பேரும். இந்த கார்டோ பையபுள்ள போற வழியில கேக்கெல்லாம் ஆட்டையை போட்டு தின்னுகிட்டே அங்க இருந்து எஸ்கேப் ஆகி போறான். எப்படியோ ஒரு வழியா எல்லாரும் ஒரு ட்ரெயின்ல ஏறி எஸ்கேப் ஆகுறாங்க. அந்த ரேட்ன்ற பையன் என்னடா நம்ம பெரிய பணக்காரங்களாயிட்டோம் போலயே, அட டேய் இது வெறும் லெட்டர் தான்டா, அதுவும் இந்த லெட்டர் யாருக்குன்னா ஜெயில இருக்கிற யாரோ ஜோவாவான், அவருக்கு சேர வேண்டிய லெட்டர் இது, இதை வச்சு என்ன பண்றது. அதோட அந்த லெட்டருக்குள்ள போட்டோஸ் இருக்கு. அதான் நம்ம ஜாஸ் ஏஞ்சலோவும் அவரோட பொண்ணும் இருக்கிற மாதிரி அந்த போட்டோவுக்கு பின்னாடி சில நம்பர்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த ரஃபேல்னு ஒரு பையன் இருக்கான்ல, அவனோட மனசுக்குள்ள மட்டும் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு சாதாரண பர்ஸ், அதுக்குள்ள இருந்த சாவி வச்சு இந்த லாக்கரை ஓபன் பண்ணும்பொழுது இதுல ஒரு லெட்டர் இருக்கு, அவ்வளவுதான். ஆனா போலீஸ் எதுக்காக இந்த பர்ஸை அவ்வளவு ஆர்வமா தேடணும்? இதுல ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு இவங்க மூணு பேருமே சேர்ந்து அந்த லெட்டர் யாருக்கு போய் சேரணுமோ அவரு யாருன்றத கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம ஃபாதரும் ஒலிவியாவும் வெளியே நின்னுகிட்டு இருக்காங்க. அப்ப சர்ச்சுக்குள்ள நைஸா அந்த மூணு பேரும் உள்ள வந்து அந்த ஜோன்றவருடைய ஃபுல் நேம போட்டு சர்ச் பண்றாங்க. பார்த்தா அவரு ஒரு லாயர். ஏழை மக்களுக்காக அவரு அவ்வளவு நல்லது பண்ணிருக்காரு. அதோட மக்களுக்கான நிறைய போராட்டங்களையும் பண்ணி இப்ப அவரை ஜெயில பிடிச்சு போட்டாங்க. சோ இது எல்லாத்தையும் ரஃபேலும் கார்டோவும் பாக்குறாங்க. அந்த விஷயங்களை அப்படியே பிரிண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துல அந்த ரேட் பைபிள் இருக்கானே, ஃபாதரை லேப்டாப் பக்கம் வர விடாத மாதிரி, ஃபாதர் எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாண்ட்விச் செஞ்சு தரீங்களா? ஃபாதரும் செஞ்சு கொடுக்குறாரு. சரி ஓகே நான் பேங்க்குக்கு போயிட்டு வரேன்னு ஃபாதர் நேரா லேப்டாப் பக்கம் தான் போறாரு. இந்த பசங்க இன்னும் பிரிண்ட் எடுத்து முடிக்கல. ரேட்டும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஃபாதர் ஃபாதர் என்ன கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்றீங்களா? அட யாரா இவனு, ஃபாதர் என்ன கோவத்துல இருந்தாருன்னு தெரியல, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லி கன்னத்திலே புளிச்சுன்னு ஒண்ணு அடிச்சுட்டு அங்கிருந்து போறாரு. அந்த கேப்ல கார்டோவும் ரஃபேலும் பிரிண்ட் எடுத்துட்டு அங்கிருந்து எஸ்கேப்பும் ஆயிடுறாங்க. இந்த நேரத்துல போலீஸ் ஆபீசர் ஃபெட்ரிகோ குப்பை கடனுக்கு வந்திருக்காரு. அங்க எல்லாருமே பர்ஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சின்ன பையன் நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு ஓடி வந்து வேற என்னமோ பர்ஸை காட்டுறான். ஏ இது கிடையாது, போய் வேலையை பாருன்னு அந்த பையனை திரட்டி விட்டுறாங்க. ஆனா அந்த ஃபெட்ரிகோ அந்த பையனை கூப்பிட்டு, இவருக்கு தான் கார்டோவையும் ரஃபேலையும் தெரியுமே, ஆல்ரெடி பேசிருக்காரு, போட்டோ வேற எடுத்திருக்காருல்ல, உனக்கு இந்த ரஃபேல் கார்டோ இந்த ரெண்டு பசங்களை தெரியுமா? ஆ தெரியும், இன்னைக்கு அவனுங்க வேலைக்கு வரவே இல்லைன்னு சொல்ல ஃபெட்ரிகோ கன்ஃபார்மே பண்ணிடுறாரு அந்த ரெண்டு பசங்க தான் பர்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த நேரத்துல அந்த பர்ஸ ட்ரைனேஜுக்குள்ள இருக்கிற ரேட்டு கிட்ட கொடுத்துட்டு ரஃபேலும் கார்டோவும் வெளியே வந்துடுறாங்க. அப்ப கார்டோ ரஃபேல் கிட்ட ஜெயில இருக்கிறவர்கிட்ட நம்ம இந்த லெட்டரை கொடுத்தாலும் அவர் ஆல்ரெடி ஜெயில இருக்காரு, பணத்தெல்லாம் அவர் கொடுக்க வாய்ப்பே இல்ல, அதனால நம்ம ஏதோ போலீஸ்காரங்க கிட்ட கொடுத்துடலாம், அவங்க நமக்கு காசும் தருவாங்க. ஆனா ரஃபேல் முடியாதுன்னு சொல்றான்னா போலீஸ் கிட்ட எல்லாம் கொடுக்கவே மாட்டேன், சரி எனக்கு மூச்சா வருது வரியா கூட, ஐயா நாளா வரலப்பான்னு கார்டோ உட்காந்துக்கிட்டு கேம் விளையாடிக்கிட்டே இருக்கான். ரஃபேல் மட்டும் கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒன் பாத்ரூம் போய்கிட்டே இருக்கும் பொழுது அங்க போலீஸ் வந்து ரஃபேல தூக்குறாங்க. இதை கார்டோவும் பாக்குறான். வேகமா ரஃபேல காப்பாத்தலான்னு போனா போலீஸ்காரங்க ரஃபேல கார்ல தூக்கி போட்டு எங்கேயோ கிளம்புறாங்க. சோ கார்டோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே ரேட்டை கூட்டிட்டு சர்ச் ஃபாதர் கிட்ட போறாங்க. அவர்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல அவரும் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. ஆனா அங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் நைட் டைம் ஆகுது, சின்ன பசங்களை நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு வர மாட்டோம், நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஃபாதர் சண்டை போடுறாரு, இங்க இருக்கிற பசங்க எல்லாம் ஏழையா இருக்கலாம், ஆனா பொய் சொல்லலாம் மாட்டானுங்க, ஒழுங்கு மரியாதையா ரஃபேல வெளியே அனுப்புங்க, இல்லைன்னா அவ்வளவுதான்னு கத்துறாரு. ஆனா உண்மையிலேயே ரஃபேல் போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல. இந்த ஃப்ரெட்ரிகோ ரஃபேல கூட்டிட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அவரும் அந்த பர்ஸை பத்தி கேக்குறாரு. ரஃபேல் எதுவும் சொல்லவே மாட்டான். நீ நார்மலா கேட்டா சொல்ல மாட்ட, உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியதான்னு ரஃபேலோட முகத்துல துணியை கட்டி காருக்குள்ள சீட் பெல்ட்டே போடாத மாதிரி உட்கார வச்சு காரை கண்ணா முன்னான்னு ஓட்டுறாங்க. காருக்குள்ள இருக்கிற ரஃபேல் அப்படியே விழ ஆரம்பிக்கிறான். கம்பில எல்லாம் அவன் தலைப்படுது. அப்புறம் காரை நிப்பாட்டி ஃப்ரெட்ரிகோ உள்ள வராரு. தலையில இருக்கிற அந்த துணியை ரிமூவ் பண்ணா ரஃபேலோட முகம் ஃபுல்லா ஒரே பிளட்டா இருக்கு. இவர் கூலா உட்காந்துக்கிட்டு என்னப்பா தண்ணி வேணுமான்னு இவரு குடிச்சுக்கிட்டு இருக்காரு. வலி தாங்க முடியாத ரஃபேலும் நான் பர்ஸை கண்டுபிடிச்சது உண்மைதான், ஆனா நான் அதை தூக்கி போட்டேன், அதுக்குள்ள காசு இருந்தது, அதை எடுத்து தான் நாங்க செலவு பண்ணோம். ஆனா இதை ஃப்ரெட்ரிகோ நம்புற மாதிரியே இல்ல. அந்த பர்ஸ்க்குள்ள வேற என்னமோ இருந்திருக்கு, என்கிட்ட பொய் சொல்லாத உண்மையை சொல்லுன்னு சொல்ல ரஃபேல் எதுவும் சொல்லவே மாட்டான். அகைன் திரும்ப ரஃபேல டிக்கிக்குள்ள போட்டு அதே மாதிரி காரை வேகமா ஓட்டுறாங்க. இன்னும் அவனுக்கு அடிபடுது. அப்புறம் ரஃபேல வெளியே கொண்டு வந்து தரையில முட்டி போட வச்சு இங்கேயே சாக போறியா இல்ல உண்மையை சொல்ல போறியாடான்னு கேட்கும் பொழுது ரஃபேல் வாயை திறக்கவே மாட்டான். சோ கடுப்பான ஃப்ரெட்ரிகோவும் அவரோட ஆளுங்க கிட்ட இந்த பையனை போட்டு தள்ளுங்கன்னு சொல்றாரு. ஆனா அவங்க ஃப்ரெட்ரிகோ சாண்டோஸ் கிட்ட என்ன சொல்ல போறீங்க? ஆனா ஃப்ரெட்ரிகோ எதுவும் கண்டுக்காம கார் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து போய்கிட்டே இருக்காரு. அந்த சாண்டோஸ் யாரு என்னன்னு தெரியல. ஆனா அந்த சாண்டோஸ்ன்ற பேரை ரஃபேல் கேக்குறான். அப்புறம் ஃப்ரெட்ரிகோட ஆளுங்க சின்ன பையனை எதுக்கு கொன்னுட்டு அப்படியே விட்டுருவோன்னு ரோட்லயே விட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் ஆகுது. ரஃபேல காணும்னு கார்டோ ரொம்ப சோகமா இருக்கான். அப்பதான் பக்கத்துல ஒரு சின்ன பையனோட உடம்பு இருக்குன்னு தெரிய வந்து எல்லாரும் ஓடுறாங்க. அது நம்ம ரஃபேலோட உடம்பு தான். நல்லவேளை அவனுக்கு எதுவும் ஆகல, உயிரோட தான் இருக்கான். ஆனா உடம்புல செமையா அடிபட்டு இருக்கா. நேரா சர்ச்சுக்கு தூக்கிட்டு வராங்க. ஃபாதர் வைத்தியம் பாக்குறாரு. சோ ஃபாதர் கிட்டயும் நடந்த விஷயத்த முழுசா சொல்லாம பர்ஸுக்காக போலீஸ்காரங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்றாங்க. சோ ரஃபேலுக்கு தையல் போட்டுக்கிட்டே ஃபாதரும் இங்க பாருங்கடா, ஒருவேளை அந்த பர்ஸ் உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னா ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துருங்க, நான் போலீஸ்காரங்க கிட்ட கொடுக்குறேன், அதுக்கு ஏத்த காசையும் உங்களுக்கு நான் வாங்கி தரேன், தேவையில்லாத பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஃபாதர் அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் ரேட்டு மட்டும் ரஃபேல் பக்கத்துல வந்து என்னடா சொல்ற, பர்ஸை கொடுத்துடலாமான்னு கேட்கும் பொழுது நான் செத்ததுக்கு அப்புறம் வேணா குடுடா, அந்த பர்ஸ்ல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை கண்டுபிடிக்காம விடக்கூடாது. உடனே ரேட்டும் சூப்பர்ரா, இதான் நீ சொல்லுவ நான் எதிர்பார்த்தேன், என்ன ஆனாலும் சரிடா, உன் கூட நானும் கார்டோவும் இருக்கும், மூணு பேரும் சேர்ந்து இந்த போலீஸ்லாம் எதுக்காக அந்த பர்ஸை இவ்வளவு அவசரமா தேடுறாங்கன்றத கண்டுபிடிக்கலாம். சரி சரி கண்டுபிடிப்போம், ஆனா இப்ப எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு ரஃபேல் சொல்ல, சரி சரி நீ ரெஸ்ட் எடுன்னு உம்மா கொடுத்துட்டு ரேட் அங்க இருந்து போறான். சோ ரஃபேலும் நல்லா ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் சிஸ்டர் ஒலிவியா அங்க வராங்க. அவங்க கிட்ட கோர்டோ, இந்த போலீஸ்காரங்க ரஃபேல கொலை பண்ற அளவுக்கு போயிட்டாங்க, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும், நீங்க ஹெல்ப் பண்றீங்களா? என்னோட தாத்தா ஒரு லாயரு. உடனே ஒலிவியாவும் உங்க தாத்தா லாயரா? சரிப்பா அவர் எங்க இருக்காரு? அவர் இப்ப ஜெயிலுக்குள்ள இருக்காரு. அவர் என்னதான் லாயரா இருந்தாலும் அவருக்கு அவரால பெயில் எடுக்க முடியல. சரி கோர்டோ, உங்க தாத்தாவை நீ போய் ஜெயில பாத்துட்டு வரலாம்ல. ஒலிவியா என்ன நல்லா பாருங்க, நான் கருப்பா இருக்கேன், அதோட நாங்கெல்லாம் ஏழைங்க, போட்டுக்க நல்ல ட்ரெஸ் கூட கிடையாது, ஆனா நீங்க வெள்ளையா இருக்கீங்க, அதோட நீங்க ஒரு அமெரிக்கன், சோ அதனால உங்க கூட வந்தா உள்ள விடுவாங்க எங்களை. சரி ஓகே சீக்கிரமாவே உங்க தாத்தாவை பார்க்க போகலாம்னு சிஸ்டர் ஒலிவியாவும் ஓகேன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மையிலே கார்டோட தாத்தாலாம் கிடையாது. அந்த லெட்டர்ல ஒரு லாயர் ஜெயில இருப்பாருன்னு போட்டிருக்கோம்ல, சோ அவரை மீட் பண்ணி இந்த லெட்டர்ல இருக்கிற விஷயத்த சொன்னா இந்த போலீஸ் எல்லாம் எதுக்காக அந்த பர்ஸை தேடிக்கிட்டு இருக்காங்க, என்னதான் ப்ராப்ளம்னு இவங்களுக்கு தெரிய வரும். சோ அதுக்காக தான் ஒலிவியா கிட்ட எங்க தாத்தா லாயர் ஜெயில இருக்காரு பார்க்க போலான்னு கூப்பிடுறாங்க. ஒலிவியா அங்க இருந்து போன உடனே கார்டோ அந்த லெட்டர்ல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் படிச்சு மனப்பாடம் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏன்னா ஜெயில இருக்கிற அந்த லாயரை பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும், எதையும் மறந்துடக்கூடாதுன்னு நல்லா மனப்பாடம் பண்றாரு ஆளு. அப்பதான் ரஃபேல் மெதுவா நடந்து வந்து, டே கார்டோ ராட்டு, இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, இந்த போலீஸ்காரங்க சாண்டோஸ்னு யாரோ ஒருத்தரோட பேரை சொன்னாங்கடா, இதுக்கும் அந்த ஆளுக்கும் சம்பந்தம் இருக்கு போல. உடனே நம்ம ராட்டு என்ன பேரை சொன்ன, சாண்டோஸா? எனக்கு அந்த ஆளு தெரியுமே, அந்த சாண்டோஸ் ஒரு அரசியல்வாதி, பார்க்க நல்லா குண்டா இருப்பாரு. ஓ அப்படியா, உனக்கு அந்த சாண்டோஸோட வீட்டு அட்ரஸ் தெரியுமா? இந்த ஆளு மாதிரி குண்டா இருக்கிற அரசியல்வாதிங்க வீடுலாம் எங்க இருக்கும், பீச் பக்கத்துல தானே, போய் பார்க்கலான்னு இவங்க கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க சாண்டோஸ பார்க்க. ஆக்சுவலா அந்த ராட்டுன்ற பையன் என்னதான் ட்ரைனேஜ்குள்ள வாழ்ந்தாலும் அவனுக்கு இருக்கிற எல்லா இடத்த பத்தியும் தெரியும். சோ அடுத்த நாளே ரஃபேலும் ராட்டும் மட்டும் அந்த சாண்டோஸோடைய வீட்டுக்கு போறாங்க. கார்டோ வந்து ஒலிவியா கூட சேர்ந்து ஜெயில இருக்கிற லாயரை பார்க்கலான்னு போறாரு. ஒலிவியா கிட்ட சொல்லியிருப்பாங்க என் ட்ரெஸ் ரொம்ப மோசமா இருக்கு, உள்ளே விட மாட்டாங்கன்னு. அதனால ஒலிவியா சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறாங்க. ஆள் அதை வாங்கி மாட்டிக்கிட்டு டிப் டாப்பா ஜெயிலுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. சோ ஒலிவியாவும் போயிட்டு அவங்க ஐடி கார்டை தான் வச்சு அந்த லாயரை மீட் பண்ணலான்னு ட்ரை பண்ணும் பொழுது ஜெயிலுக்குள்ள இருக்கிற வார்டன் விட மாட்டாரு. அந்த லாயர் அவ்வளவு ஈஸியாலாம் பார்க்க முடியாது மேடம், வேணும்னா எனக்கு கொஞ்சம் லஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் வேணா பார்க்க விடுறேன். ஒலிவியாவும் பணத்தை கொடுக்குறாங்க. அவரும் அந்த லாயரை பார்க்க விடுறாரு. பார்த்தா லாயரு மொட்டை அடிச்சுக்கிட்டு வயசான ஆளா இருக்காரு. அந்த லாயர் ஒலிவியாவை பார்த்து, என்ன பாக்குறதுக்கு இது வரைக்கும் யாரும் வரவே இல்லை, நீங்க எதுக்கு வரீங்க? இல்ல சார் உங்க பேரன் கார்டோ, இவன் தான் உங்களை பார்க்கணும்னு சொன்னா. எனது பேரனா? எனக்கு அந்த மாதிரிலாம் யாரும் கிடையாது. ஒலிவியாவுக்கு எதுவும் புரியல, தாத்தா தானே சொல்லி கூட்டிட்டு வந்தான், என்ன அவரு இல்லைன்றாரு. உடனே கார்டோ அந்த லாயரை பார்த்து, நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொண்டு வந்திருக்கேன் ஜோஸ் ஆஞ்சலோ கிட்ட இருந்து. இந்த பேரை கேட்ட உடனே லாயர் ஷாக் ஆகுறாரு. அப்படியே கண்ணுல இருந்து கண்ணீரா வருது அவருக்கு. உடனே கார்டோ கிட்ட ஜோஸ் ஆஞ்சலோ உனக்கு தெரியுமான்னு கேட்கும் பொழுது, எனக்கு அவரு யாருன்னு தெரியாது, ஆனா அவரு உங்ககிட்ட கொடுக்கணும்னு ஒரு லெட்டரை வச்சுக்கிட்டு இருந்தாரு, அந்த லெட்டர் எங்க கிட்ட கிடைச்சது, அதான் அந்த லெட்டர்ல என்ன இருக்குன்னு சொல்லலாம்னு உங்ககிட்ட வந்திருக்கோம். உடனே அந்த லாயரும் சரி அந்த லெட்டரை கொடு, இல்ல அந்த லெட்டரை கையில வச்சுக்கிட்டு இருந்தா ரொம்ப ஆபத்துன்னு நான் மொத்தமா மனப்பாடம் பண்ணிட்டேன், நான் வேணா அப்படியே சொல்லட்டுமான்னு சொல்ல லாயர் உட்காந்து கேக்குறாரு. இந்த கார்டோ தான் பேசுறான். ஆனா லாயரோட மைண்டுக்கு ஜாஸ் ஏஞ்சலோ பேசுன மாதிரி தோணுது. அதோட இந்த ஜாஸ் ஏஞ்சலோடைய அங்கிள் தான் இந்த லாயரே. ஹலோ அங்கிள், நீங்க ஜெயிலுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. மக்களுக்கு எதிராக கொடூரமான திட்டங்களை கொண்டு வரவன், ஊழல் பண்றவன், கொலை செய்யறவன் எல்லாரும் சந்தோஷமா வெளியே இருக்கான். ஆனா ஏழை எளிய மக்களுக்காக போராடின நீங்க ஜெயிலுக்குள்ள இருக்கீங்க. ஆனா கவலைப்படாதீங்க, சீக்கிரமாவே உங்களை நான் வெளியே கொண்டு வந்துருவேன். அதுக்கான பிளான் எல்லாமே என்கிட்ட பக்காவா இருக்கு, ஆதாரத்தோட. இந்த ஆதாரங்கள் மட்டும் வெளியே வந்துருச்சுன்னா அந்த சாண்டோஸ் ஒரு ஊழல்வாதின்ற விஷயம் வெளியே தெரிஞ்சு அவனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவன் ஒரு ஊழல்வாதி, அவன் உங்க மேல போட்ட கேஸ் நிக்காம நீங்களும் வெளியே வந்துருவீங்க. சோ பிளான் படி எல்லாமே சரியா போச்சுன்னா ஜெயிலுக்கு வெளியே நீங்களும் நானும் மீட் பண்ணலாம். ஆனா ஒருவேளை என்னோட லெட்டர் உங்ககிட்ட கிடைச்சாலோ இல்ல யாராவது ஒருத்தங்க என் லெட்டரை பத்தி உங்ககிட்ட பேச வந்தாலோ நான் அந்த டைமுக்கு உயிரோட இல்லைன்னு அர்த்தம். ஆனா கவலைப்படாதீங்க, நம்மளோட பிளான் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த லெட்டர்லயே ஒரு சீக்ரெட் இருக்கு. அதை டீகோட் பண்ணும் பொழுது அந்த சாண்டோஸை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கான எல்லா ஆதாரமும் நமக்கு கிடைக்கும். எப்படின்னு அந்த லெட்டரை கார்டோ படிச்சு முடிக்க இந்த லாயரு அழ ஆரம்பிக்கிறாரு. முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்து, சரி கார்டோ, அந்த லெட்டர்ல வேற ஏதாவது இருந்ததா? ஒரு போட்டோஸ் இருந்தது, அதுக்கு பின்னாடி வந்து நிறைய நம்பர்ஸ் எல்லாம் எழுதி இருந்தது. உடனே அந்த லாயர் அங்க இருக்கிற ஒரு வார்டனை கூப்பிடுறாரு. என்னோட பைபிளை கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. ஆனா அந்த வார்டனு விசிட்டிங் டைம் முடிஞ்சிருச்சு, என்னால பைபிள் எல்லாம் கொண்டு வர முடியாது, வேணா நாளைக்கு வந்து வாங்கிட்டு போக சொல்லுங்க. சரின்னு லாயரும் மெதுவா கார்டோ கிட்டையும் ஒலிவியா கிட்டையும் வந்து, எங்கேயோ இருந்த சின்ன பசங்க நீங்க, இப்ப இந்த சொசைட்டியோடைய ஒரு கொடூரமான மிருகத்தை அழிக்கிற வேலை உங்ககிட்ட வந்திருக்கு. அந்த போட்டோஸ்க்கு பின்னாடி இருக்கிற நம்பர்ஸ்லாம் கோடு, அதை டீகோட் பண்ணணும்னா என்னோட பைபிளால மட்டும்தான் முடியும். சோ நாளைக்கு வந்து அந்த வார்டன் கிட்ட என்னோட பைபிளை வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம மீட் பண்ணுவோமான்னு தெரியாது, ஆனா பிளான் படி எல்லாமே நடந்துச்சுன்னா இந்த சமூகத்துல ஒரு மாற்றம் நடக்கும்னு சொல்றாரு. ஒரு குப்பை பொறுக்கிட்டு இருந்த பசங்க இப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒலிவியா பக்கத்துல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கார்டோ வெளியே இருக்கிற வார்டன் கிட்ட பேசும்பொழுதுதான் அவரு நாளைக்கு வரும்பொழுது ஆயிரம் டாலர் கொண்டு வாங்க, அப்பதான் நான் அந்த பைபிளை தருவேன்னு சொல்றாரு. இந்த பசங்க கிட்ட அவ்வளவு காசு ஏது? சோ என்ன பண்றதுன்னு தெரியாம கார்டோவும் ஒலிவியாவும் சர்ச்சுக்கே வந்துடுறாங்க. இந்த நேரத்துல பஸ்ல போய்கிட்டு இருக்கிற நம்ம ரேட்டும் ரஃபேலும் ஜாலியா பீச்சை பாத்துக்கிட்டே வராங்க. டேய், நம்ம பீச்சு கிட்ட வாழ்ந்தா எவ்வளவு ஜாலியா இருக்கும்ல அப்படின்னு ரஃபேல் சொல்ல, ஆமாண்டா ரொம்ப ஜாலியா இருக்கும், நீ ஒன்னும் கவலைப்படாத, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பீச்சு கிட்ட சந்தோஷமா மீன் பிடிச்சுக்கிட்டு ஜாலியா வாழலாம் அப்படின்னு பேசிக்கிட்டே ஒரு வழியா அந்த சாண்டோஸோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீடு ஃபுல்லா வேலி அது இதுன்னு செம பாதுகாப்பா இருக்கு. ஆனா அந்த பசங்க நைஸா எகிரி குதிச்சு பின்பக்கமா வந்துடுறாங்க. பார்த்தா அங்க ஒரு நாய் இருக்கு. ஐயோயோ நம்ம மாட்டிக்கிட்டோம்டா அப்படின்னு அவங்க நினைக்கும் பொழுது அங்க ஒரு ஹவுஸ் கீப்பர் வராரு. நல்லவேளை அவரு நாயை பிடிச்சுக்கிறாரு. டேய் பசங்களா, இங்க என்ன பண்றீங்க? அது வந்து இங்க நிறைய செடிலாம் இருக்கா, பழத்தை புடுங்கலான்னு வந்தோம். ஆனா நான் மட்டும் வரலன்னா இந்த நாய் உங்க ரெண்டு பேரோட பழத்தை புடுங்கிருக்கும், ஓரமா போய் ஒளிஞ்சுக்கோங்கடா, ஓனரமா வராங்க, பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்னு சொல்றாரு. சோ பசங்களும் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த ஹவுஸ் கீப்பரும் நாயை கட்டி போட்டுட்டு ஓனரமா காட்டு கத்து கத்துறாங்க. அது எல்லாத்தையும் காதுல வாங்கிக்கிட்டு நேரா அந்த பசங்க கிட்ட வராரு. அந்த பசங்களும், ஏன்னா அந்த பொம்பளை இப்படி கத்துது, உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இருக்காதா? என்ன வெக்கம் மானம் சூடு சொரணை இதெல்லாம் இருந்திருந்தா நான் ஏன்டா இந்த வீட்டுக்கு வேலைக்கு வர போறேன்? சரி அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு? அதுவா ஜாஸ் ஏஞ்சலோன்னு ஒருத்தன் இருபது லட்சம் பணத்தையும் ஒரு பெரிய புக்கையும் ஆட்டையை போட்டு போயிட்டான். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற பர்ஸோட ஓனர் பேர் தான் ஜாஸ் ஏஞ்சலோ, அவரு இங்க ஆட்டையை போட்டிருக்காரான்னு பசங்களுக்கு புரியல. உடனே அந்த ஹவுஸ் கீப்பர் கிட்டையும் நடந்த விஷயத்த ஒழுங்கா தெளிவா சொல்லுனா சொல்றேன் தம்பிங்களா சொல்றேன், என் மனசுக்குள்ள இருக்கிற கஷ்டத்தெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றேன்னு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த பில்டிங்கோட ஓனர் பேரு சாண்டோஸ். இவர் ஒரு அரசியல்வாதி. வர எலெக்ஷன்ல மேயருக்கு நின்னுகிட்டு இருக்காரு ஆளு. சோ எலெக்ஷனுக்கு காசு வேணும்ல, எங்கெங்க இருந்து பணத்தை அடிச்சோம், எவன் கிட்ட இருந்து கமிஷன் வாங்கணும்னு எல்லாத்தையும் ஒரு நோட் புக்ல எழுதுறாரு. கம்ப்யூட்டர்ல சேவ் பண்ணி வச்சா ஹேக் பண்ணிடுவாங்களாம். அதனால நோட் புக்ல எழுதி வச்சு ஒரு லாக்கர்ல பத்திரமா வச்சுக்கிறாரு. இது இந்த பணத்தையும் கணக்கு வழக்கெல்லாம் எழுதுற அந்த நோட் புக்கையும் பத்திரமா லாக்கர்ல கொண்டு போய் வைக்கிற வேலை யாரோடதுன்னா ஜாஸ் ஏஞ்சலோன்ற ஒருத்தரோடது. ரொம்ப விசுவாசமான ஆளு சாண்டோஸ். ஜாஸ் ஏஞ்சலோவை கண்மூடித்தனமா நம்புவாரு. அதை யூஸ் பண்ணிக்கிற ஜாஸ் ஏஞ்சலோ அந்த லாக்கருக்குள்ள இருந்து பத்து மில்லியன் பணத்தையும் இந்த சாண்டோஸ் எங்கெங்க இருந்தெல்லாம் லஞ்சம் வாங்கினாருன்னு எழுதின புக்கையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு எஸ்கேப் ஆக பிளான் பண்ணாரு. அதுவும் பக்காவா யோசிச்சான் அந்த ஜாஸ் ஏஞ்சலோ. வீட்டுக்குள்ள இருக்கிற ஃப்ரிட்ஜை அவனே கோளாறு பண்ணி விட்டு சார் புது ஃப்ரிட்ஜ் வாங்கிப்பாரு, இந்த பழைய ஃப்ரிட்ஜை நான் வாங்கிக்கிறேன்னு அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள பணத்தெல்லாம் எடுத்து வச்சு என் கண்ணு முன்னாடியே அதுவும் என்கிட்டயே தாட்டா கட்டிட்டு போனான். அந்த நோட் புக்கை வச்சு ஜாஸ் ஏஞ்சலோஸ் என்னமோ பண்ண போறான் போல. ஆனா ஜாஸ் ஏஞ்சலோ பிடிச்சிட்டாங்க, சாகவும் அடிச்சிட்டாங்க எப்படின்னு அந்த ஹவுஸ் கீப்பர் சொல்றாரு. இதை ரஃபேலும் ரேட்டும் கேட்டுக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இப்போ ஆயிரம் டாலர்ஸ் வேணும், அதை கொடுத்தாதான் அந்த பைபிளை கொடுப்பான். நம்ம கிட்ட இருக்கிற நம்பர்ஸோட கோடு. சோ அந்த நம்பர்ஸையும் அந்த பைபிளையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு புது மெசேஜ் கிடைக்கும். அது மூலியமா இந்த சாண்டோஸை நம்மளால ஜெயிலுக்கு அனுப்ப முடியும். இதெல்லாம் அந்த ஒலிவியாவும் பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பசங்களா நீங்க பெரிய ப்ராப்ளத்துல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, இதோட இந்த விஷயத்தை விடலாம்ல. ஆனா கார்டோ ஒலிவியா கிட்ட ஜாஸ் ஏஞ்சலோ உண்மையானவரு, அவரு நல்லதுக்காக தான் இதை பண்றாரு, எங்களால நல்லதுதான் எதுவும் செய்ய முடியல, அட்லீஸ்ட் நல்லது பண்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவாவது செய்யலாம்ல. நீங்க மட்டும் எப்படியாவது ஒரு ஆயிரம் டாலர் உசார் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை கொண்டு போய் வார்டன் கிட்ட கொடுப்பேன், அவரு பைபிளை தருவாரு. ஆனா ஒலிவியாவுக்கு இது எதுவுமே நல்லதா படல. இந்த பசங்க ப்ராப்ளத்துல இருக்காங்க, சோ இவனுங்களை காப்பாத்த அட்லீஸ்ட் பேக்கப் பிளான் ஏதாவது இருக்கணும்னு பசங்களா நான் கேமராவை ஆன் பண்ண போறேன், ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையும் இந்த video கேமரால நீங்க சொல்லுங்க. இவனுங்களா ஓகேன்னு சொல்லி கேமரா முன்னாடி பேச ஆரம்பிக்கிறாங்க. ரஃபேல் தான் ஃபர்ஸ்ட் பேசுறான். இந்த வீடியோவை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மேபி நான் இறந்து கூட போயிருக்கலாம். நான் எங்க போனாலும் போலீஸ் என்ன தடுத்துக்கிட்டே இருக்காங்க, என்ன கொல்ல ட்ரை பண்றாங்க. நான் ஒரு சின்ன பையன், ஆனா எனக்கும் ஒரு பெரிய அரசியல்வாதிக்கும் பிரச்சனை. இவ்வளவு பெரிய ப்ராப்ளத்துல நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் மாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் ஜோஸ் ஏஞ்சலோன்ற ஒருத்தரும் அவரோட பர்சும் தான் எப்படின்னு நடந்த எல்லாத்தையும் ரஃபேல் சொல்றான். இதுதான் நம்ம ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோம். கூடவே இந்த கார்டோ ரேட்டோ அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றாங்க. சோ இப்படி இவங்க கேமரா முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு போலீஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. பசங்க மூணு பேரும் அங்க இருந்து தெரிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. அப்படி ஓடும் பொழுது கேமராவை கீழே தட்டி விட்டு அது கட்டிலுக்கு அடியில போயிடுது. மூணு பேரும் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒலிவியா மட்டும் வீட்டுக்குள்ள இருக்காங்க. அங்க ஃப்ரெட்ரிக்கோ வராரு. ஆமா நீங்க ஒரு அமெரிக்கன் தானே, வந்த இடத்துல சும்மா இல்லாம எதுக்கு நீங்க ஜெயில இருக்கிற லாயரை பார்க்க போனீங்க? அந்த புள்ள பூச்சிங்க கூட சேர்ந்து நீங்களும் ஆபத்துல மாட்டாதீங்க. நீங்க மாட்டினா பரவாயில்ல, ஆவம் இந்த குப்பம் இன்னும் கொஞ்ச நேரத்துல எரிய போகுதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவரு போய்கிட்டே இருக்காரு. அவர் போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஏழைகள்லாம் வாழ்ற குப்பத்தை மொத்தமா எரிச்சு விட்டுறாங்க. இந்த அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஏழைகளை கஷ்டப்படுத்துறதுல என்ன சந்தோஷம்னு தெரியல. அப்படியே குப்பமே எரியுது. அதை பாக்குற கார்டோ ரொம்ப கஷ்டப்படுறான். சோ வீடெல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு. அங்க வாழ்ற மக்கள் எல்லாம் பாவம் ரோட்டுக்கு வராங்க. ஆனா ஃபாதர் அவரோட சர்ச்ல எல்லாரையும் தங்க வைக்கிறாரு. இப்ப நம்ம ரஃபேல் கார்டோ ரேட்டுக்கு ஆயிரம் டாலர் பணம் வேணும். சோ ஃபாதரோட பணத்தை ஆட்டைய போடலான்னு இந்த ரேட்டு பணத்தையும் ஆட்டைய போட்டு ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி டிராயிங்கையும் வரைஞ்சு விட்டுறான். இதை ஃபாதரும் பாக்குறாரு. இந்த பசங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு டென்ஷன் ஆகுறாரு. சோ எது எப்படியோ பசங்க கிட்ட காசு கிடைச்சிருச்சு. அதை எடுத்துட்டு கார்டோ வார்டனை பார்க்க போறான். ரஃபேலோ ரேட்டும் என்ன நடக்குதுன்னு ஒளிஞ்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வார்டனும் ஃபர்ஸ்ட் பணத்தை கேக்குறாரு. கார்டோவும் பணத்தை கொடுத்த உடனேயுமே அவரும் பைபிள கொடுக்குறாரு. சோ எல்லாமே நார்மலா போகுது அப்படின்னு நினைக்கும் போதுதான் இந்த வார்டன் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, இங்க போலீஸ் இருக்காங்க. சோ அந்த வார்டன் வந்து கார்டோவை பிடிச்சுக்கிறாரு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. கார்டோ இந்த மாதிரிலாம் நடக்கணும் தான் ஆல்ரெடி இவனுங்க மூணு பேரும் உட்காந்து ஒரு பிளான போட்டிருக்கானுங்க. இங்க பாருடா, ஒருவேளை அந்த ஆள் உன்னை புடிச்சிட்டான்னு வச்சுக்கேன், இந்த ஸ்க்ரூ டிரைவர் வச்சு அவன் மூஞ்சியை கீழே விட்டுரு. சோ அதே மாதிரி கார்டோ ஸ்க்ரூ டிரைவர் வச்சு மூஞ்சிலே ஒரு புறாம் போட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறான். சோ கார்டோவை போலீஸ் எல்லாம் திரத்த ஆரம்பிக்கிறாங்க. கார்டோவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கீழே நம்ம ரேட் நிக்கிறான். அப்பதான் இவங்க போட்ட பிளான் ஒண்ணு இவங்களுக்கு ஞாபகம் வருது. கார்டோ நீ அந்த பைபிளை எடுத்துட்டு நேரா ரேட்டு கிட்ட யாருக்குமே தெரியாம அப்படியே நைஸா பைபிள போடணும், புரியுதா? சரின்னு கார்டோவும் அந்த பைபிள ரேட் கிட்ட தூக்கி போட எப்படி அதுவும் போலீஸ் எல்லாம் பாக்குறாங்க. ஈஸியா தெரியுது பைபிள் இப்படிதான் போகுதுன்னு. பத்தாததுக்கு இன்னொரு ஒரு பிளானா, ரேட்டு நீ அந்த பைபிளை வாங்கிட்டு அப்படியே சீனா மெதுவா நடந்து வரணும். ஆனா இங்க போலீஸ் எல்லாம் பாத்துட்டாங்க, ரேட் நடந்து போனா புடிச்சு முறுக்கிடுவாங்க, அதனால வேகமா ஓடுறான். சோ பிளான் படி எதுவும் போல. இந்த பசங்க எப்படியோ போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு ஒரு ஓட்ட பில்டிங்ல போய் ஒளிஞ்சுக்கிறானுங்க. எது என்னவோ நம்ம கிட்ட பைபிள் கிடைச்சிருச்சு. இப்ப அந்த கோடை டீகோட் பண்ணலான்னு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அது எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு புரியல. ஏன்னா தனி செட் ஆஃப் நம்பர் இருக்கு, ஒரு பைபிள் இருக்கு, எப்படி டீகோட் பண்றதுன்னு குழம்பி போறானுங்க. அப்பதான் இவனுங்களே புரிஞ்சுக்கிறானுங்க. அந்த போட்டோவுக்கு பின்னாடி இருக்கிற நம்பர்ஸ்ல ஃபர்ஸ்ட் நம்பர் அந்த பைபிளோட பேஜ் நம்பர், அடுத்தது சாப்டர் நம்பர், அடுத்தது பேராகிராஃப் நம்பர், அண்ட் லாஸ்டா இருக்கிற நம்பர் அந்த பேராகிராஃப்ல எத்தனாவது வார்த்தை அப்படின்றதுக்கான நம்பர். சோ அதே மாதிரி எல்லாத்தையும் டீகோட் பண்ணும் பொழுது கிடைக்கிற வார்த்தை எல்லாமே அனிமல்ஸ் பேரா வருது. மாடு, சிங்கம், குதிரை, கரடி, இந்த நாலு அனிமல்ஸோட பேரு. ஆனா ஏதாவது மெசேஜ் இருக்குன்னு பார்த்தா என்னங்கடா ஒரு அனிமலா இருக்குன்னு புரியல. அப்பதான் அந்த பர்ஸ்ல ஒரு அனிமல் லாட்டரி இருந்ததுல அந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வந்து அந்த அனிமல் லாட்டரியை பாக்குறாங்க. சோ அதுல இவங்களுக்கு வந்து அனிமல் இருக்கு, அதுக்கு பக்கத்துலயே குரூப் நம்பர்னு ஒரு நம்பரும் இருக்கு. சோ அந்த நம்பர் எல்லாம் அப்படியே செவுத்துல எழுதி என்னவா இருக்குன்னு யோசிக்கும் போதுதான் இது ஒரு போன் நம்பர் அப்படின்னு ரஃபேல் புரிஞ்சுக்கிறான். ஆனா இந்த நேரத்துல கார்டோ கீழே குப்பை தொட்டில சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது அங்க போலீஸ் வராங்க. அதுவும் நிறைய போலீஸ். ஒருவேளை நம்ம இங்கதான் இருக்கோம்னு கண்டுபிடிச்சிட்டாங்களோன்னு கார்டோ வேகமா ரஃபேல் ராட் கிட்ட போயிட்டு, டேய் போலீஸ் வந்துட்டாங்கடா சீக்கிரம் வாங்கடான்னு அந்த பில்டிங் உடைய பின்பக்கம் வழியா எஸ்கேப் ஆகி போறாங்க. ஆனா என்னதான் இவங்க கீழே போனாலும் போலீஸ் அழகா பிடிச்சிருவாங்க. அப்பதான் இந்த ஏரியாலே இருக்கிற ஒரு பொண்ணு, நிறைய பேர் மோட்டார் பைக்ல போறாங்க, சீக்கிரம் இவங்க பின்னாடி ஏறிக்கோங்கன்னு சொல்ல அந்த பொண்ணோட ஹெல்ப்பால மோட்டார் பைக்லயே எஸ்கேப் ஆகி போறாங்க. எங்க போலீஸும் இந்த மூணு பேரும் இருந்தா அந்த ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. செவுத்துல இந்த பசங்க எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இதை ஃப்ரெட்ரிகோவும் பாக்குறாரு. அழகா இது ஒரு போன் நம்பர்னு புரிஞ்சுக்கிட்டு கால் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனா இதே டைம்ல ஒரு பிசிஓல இருந்து ரஃபேலும் கால் பண்றான். ரஃபேலுக்கு கால் கிடைச்சிருது. ஆனா இவருக்கு கால் வெயிட்டிங்னு வருது. சோ ரஃபேலும் யாராவது போன்ல பேசுவாங்கன்னு வெயிட் பண்ணும் பொழுது இவன் கால் பண்ணது ஒரு சுடுகாட்டோட நம்பர். நாளைக்கு மார்னிங் கால் பண்ணுங்கன்னு ஒரு கம்ப்யூட்டர் வாய்ஸ் தான் பேசுது அதுல. அப்படின்னா நம்மளோட க்ளூ அந்த சுடுகாட்டுல தான் இருக்கணும்னு பசங்க சுடுகாட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அங்க போய் பார்த்தா நூத்து கணக்குல சமாதி இருக்கு. இங்க எப்படா க்ளூ கண்டுபிடிக்கிறது, இவ்வளவு தூரம் வந்தது வேஸ்ட், வாங்கடா நம்ம வீட்டுக்காவது போகலான்னு அங்க இருந்து எல்லாரும் கிளம்பும் பொழுது இந்த ரஃபேலுக்கு மட்டும் ஒரு டவுட் வருது. பர்ஸ்ல இருந்த எல்லா பொருளையும் நம்ம யூஸ் பண்ணிட்டோம், ஒரு கேலண்டர் இருந்தது, அதை நம்ம யூஸ் பண்ணவே இல்லையே. ஏன்னா அந்த கேலண்டர்ல ஜூன் பதினேழு மட்டும் ரவுண்ட் பண்ணி வச்சிருந்தாரு ஜோஸ் ஆஞ்சலோ. இதை யோசிச்சுக்கிட்டே ரஃபேல் அங்க இருக்கிற சமாதியை பார்க்கும்போதுதான் சமாதிகள்லயும் டேட் எழுதிருக்காங்க. அப்ப ஜூன் பதினேழாம் தேதி கட்டின சமாதி கிட்ட நம்ம போகணும்னு தேடிக்கிட்டே போகும்போதுதான் ஜோஸ் ஆஞ்சலோவுடைய பொண்ணோட சமாதியை ரஃபேல் கண்டுபிடிக்கிறான். ஸ்டார்டிங்ல ஜோஸ் ஆஞ்சலோ ஒரு சமாதியில இருப்பார்ல, அது இங்கதான். அவர் விட்டுட்டு போன டாலர் எடுத்து இந்த ரஃபேல் மாட்டிக்கிறான். அப்பதான் பின்னாடி ஏதோ ஒரு சவுண்ட், என்னடான்னு திரும்பி பார்த்தா இறந்து போன ஜோஸ் ஆஞ்சலோடைய பொண்ணு அங்க இருக்காங்க. ரஃபேலும் நீதான் செத்து போயிட்டியே, உன்னோட சமாதி தானே இது, அப்புறம் எப்படி நீ இங்க இருக்க? நான் ஒன்னும் சாகலாம் இல்ல, எங்க அப்பா என்ன இங்க ஒளிஞ்சுக்க சொன்னாரு, சீக்கிரமா வரேன்னு சொன்னாரு, இப்ப வரைக்கும் வரவே இல்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது தெரியுமா, நீ ஒன்னும் கவலைப்படாத, எங்க கூட வா, இதுக்கப்புறம் நீ ஒளிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. உடனே அந்த பொண்ணு உங்க கூட வா, நீ மட்டும் தானே தனியா இருக்க, அட ஆமால கார்டோவும் ரேட்டும் அங்க, நீ இங்கே இரு, நான் போய் அவங்கள தேடிட்டு வரேன்னு. ரஃபேல் போகும் பொழுது அங்க ஃப்ரெட்ரிகோ இருக்காரு. அவருகிட்ட தான் கார்டோவும் ரேட்டும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு ஃப்ரெட்ரிகோ கையில கன்னு வேற இருக்கு. என்னடா தம்பி ரஃபேல், அந்த பசில கண்டுபிடிச்சிட்டியா, எந்த சமாதி அது? ரஃபேலுக்கு வேற வழியே இல்ல, நேரா கூட்டிட்டு போயிட்டு ஜோஸ் ஆஞ்சலோடைய பொண்ணோட சமாதியை காட்டுறான். அப்படின்னா அந்த ஜோஸ் ஆஞ்சலோ சாண்டோஸ் கிட்ட இருந்து ஆட்டைய போட்ட பணத்தையும் புக்கையும் இந்த சமாதியில தான் ஒளிச்சு வச்சிருக்கான் போல, பசங்களா இதை உடைச்சு எடுங்கன்னு சொல்ல வேற வழி இல்லாம கார்டோ ரேட்டு இவங்க எல்லாம் சமாதியை உடைச்சு உள்ள இருந்து அந்த கேஸ்கெட் எடுக்கிறாங்க. உள்ள பத்து மில்லியன் பணமும் அந்த சாண்டோஸோடைய ஊழல் பத்தின புக்கும் இருக்கு. சோ உடனே ஃப்ரெட்ரிகோவும் சாண்டோஸ்க்கு கால் பண்றாரு. சார் உங்களோட அந்த புக்கை கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா பணம் மட்டும் இல்ல சார், பணம் இல்லைன்னா போதும், எனக்கு அந்த புக்கு தான் முக்கியம்னு சாண்டோஸ் சொல்றாரு. எப்படி பாத்தீங்களா, ஃப்ரெட்ரிகோ கிடைச்ச பணத்தை கிடைக்கலன்னு ஏமாத்தி இப்ப இந்த பணத்தெல்லாம் அவர் ஆட்டைய போட போறாரு. இங்க இந்த மூணு பசங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் ஜோஸ் ஆஞ்சலோடைய பொண்ணு இருக்கால, அவ பின் பக்கமா வந்து ஒரு பெரிய கல்லை தூக்கி ஃப்ரெட்ரிகோடைய மண்டையிலேயே போட்டுறா. மண்டையில இருந்து ரத்தம் கொட்டுது, ஆளு டொயின் ஆயிடுறாரு. இதான் கேப்னு பசங்களாம் போட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க. ஃப்ரெட்ரிகோ கிட்ட இருந்து கன்னை இந்த ரஃபேல் எடுத்து அப்படியே கன் பாயிண்ட்ல நிக்கிறான். இதுதான் இந்த படத்துடைய ஸ்டார்டிங் சீன்ல நம்ம பார்த்தோம். சோ ரஃபேலும் ஃப்ரெட்ரிகோவை ஷூட் பண்ற மாதிரி நின்னுட்டு அதுக்கப்புறமா சுடாம பணத்தையும் அந்த நோட் புக்கையும் எடுத்துட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. இவருக்கு தலையில அடிபட்டு இருக்கிறதுனால பின்னாடி ஃபாலோ பண்ணி போக முடியல. அடுத்த நாள் ஆகுது. இந்த பசங்க அவங்க கொண்டு வந்த பணத்துல இருந்து கொஞ்சத்தையும் ஃபாதர் கிட்ட இருந்து ஆயிரம் டாலர் ஆட்டிய போட்டாங்கல்ல, அந்த பணத்தோட சேர்த்து அந்த லாயரோட பைபிள், அப்புறம் அந்த சாண்டோஸோடைய ஊழல் பத்தின நோட் புக்னு எல்லாத்தையும் ஃபாதர் கிட்டயே கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஃபாதருக்கு வந்து இதெல்லாம் யாரு கொண்டு வந்து வச்சதுன்னு தெரியல. அப்பதான் ஒரு பேப்பர் இருக்கு. இந்த ரேட்டு ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி வரைஞ்சு வச்சிருப்பான்ல, இப்ப அதுக்கு பின்னாடி ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி வரைஞ்சு வச்சிருக்கான். சோ ஃபாதரும் புரிஞ்சுக்கிறாரு இந்த பசங்க தான் இதை பண்ணிருக்காங்கன்னு. அதோட அந்த ஊழல் நோட் புக்கையும் பாக்குறாரு. சாண்டோஸோடைய ஊழல் பத்தி ஃபுல்லா அவரு தெரிஞ்சுக்கிறாரு. அப்புறம் சிஸ்டர் ஒலிவியா அவங்க ரூமுக்கு வராங்க. பசங்க காணோன்றத புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப கட்டிலுக்கு அடியில video கேமரா இருக்கு. பசங்க பேசின எல்லாமே அதுல இருக்குல்ல. சோ அதை youtubeல அப்லோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ கார்டோ ரஃபேல் அந்த குப்பத்து பக்கத்துல உட்காந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு பணம் இருக்குடா, நம்ம இதை வச்சு என்ன பண்ண போறோம்? கோடி கோடியா பணம் இருந்தும் இன்னும் பத்தல பத்தலன்னு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம என்ன பணக்காரங்களா? கையில பத்து ரூபா இருந்தாலும் சந்தோஷமா இருக்கிற ஏழைங்கடா அப்படின்னு அந்த பணத்தை எடுத்து அப்படியே தூக்கி விசிறடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த காசு பறந்து அங்க இருக்கிற குப்பை மேடு ஃபுல்லா பரவுது. அங்க இருக்கிற மக்கள்லாம் ஓடி வந்து பணத்தை எடுக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சோண்டு பணத்தை எடுத்துக்கிட்டு நம்ம ரஃபேல், கார்டோ, ரேட்டு, ஜோஸ் ஆஞ்சலோடைய பொண்ணு நாலு பேருமே அந்த இடத்த விட்டு தூரமா சந்தோஷமான ஒரு லைஃப வாழ போறாங்க. இங்க ஒலிவியாவும் அவங்க எடுத்த வீடியோவை youtubeல போட்டாங்க.
ஃபாதரும் அந்த ஊழல் நோட் புக்கை மீடியால வெளிச்சம் போட்டு காட்டுறாரு. சாண்டோஸ போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. பத்தாததுக்கு அந்த ஃப்ரெட்ரிக்காவும் மாட்டுறாரு. youtubeல அந்த video எட்டு மில்லியன் வியூஸுக்கு மேல போய் ஊரு ஃபுல்லா அந்த பசங்களுக்கு அவ்வளவு சப்போர்ட். ஆனா இதெல்லாம் தெரியாம அந்த பசங்க ஒரு பீச் ஓரத்துல ஜாலியா படகுல மீன் பிடிச்சி ஒரு சந்தோஷமான லைஃப் இதுக்கப்புறம் வாழ போறாங்க. இந்த இடத்துலயே ட்ராஷ்ன்ற இந்த படம் முடியுது.